வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Israel versus Iran conflict ஒரு ஒரு நாளும் மேலே மேலே போயிட்டு இருக்குல்ல. இதில் வரப்போகிற அப்டேட்ஸ்லாம் இன்னும் உங்களை ஒரு மாதிரி பதற வைக்கும் மக்களே. அப்படி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நாம் எதிர்பார்க்காத விஷயங்கள் தான், ஆனால் அமெரிக்கா இறங்கி அதை நம்மளை இப்போ எதிர்பார்க்க வச்சுருக்காங்க. அதை பற்றிலாம் பல விஷயங்கள் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்கல்ல, இவங்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஏன்னா ஈரான் வரலாற்றிலேயே மொதல் முறையாக ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு. பொதுவாக சொல்லுவாங்கள்ல, இந்த இஸ்லாமிய நாடுகளில் பெண்களுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க, பெண்களை ரொம்ப அடிமைப்படுத்துவாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு. அதுவும் ஈரானெல்லாம் ரொம்ப மேலே வச்சு சொல்லுவாங்க, அவங்க ஒஸ்ட்டுப்பா பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குற விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பேற்பட்ட ஈரான் தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது ஈரான் அரசோட முதல் பெண் செய்தி தொடர்பாளர் இவங்க தான். ஸோ ஈரான் கவர்மெண்ட் சம்மந்தமாக இதுக்கப்புறம் உலகளாவிய எல்லா ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் ஒருத்தவங்க விளக்கம் அளிக்க வராங்க அப்படின்னா, ஈரானோட மவுத் பீஸாக இருந்து வராங்க அப்படின்னா அது இந்த மாதிரி தான். ஐம்பத்தி நான்கு வயதான ஃபேட்மே மொஹஜரானி இவங்களோட பேர். இந்த பதவியில் இதுக்கு முன்னாடி ஒரு பெண்மணி இருந்ததே கிடையாது மக்களை. ஈரானோட வரலாற்றிலேயே ஃபார் the first time இது நடக்குது. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் சில பெண்களை கூட கேபினெட் வரைக்கும் அழைச்சிட்டு வந்திருக்காங்க ஈரானில். அந்த நாட்டோட அதிபராக பதவி ஏற்றுக்கிட்டார் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மசூத். இவர் சொல்லி உள்ள நடக்குதா இல்லை மேல்மட்டம் சுப்ரீம் லீடர் வரைக்கும் இன்சிஸ்ட் பண்ணி நடக்கிறாங்களா தெரியல. ஆனால் ஒரு நல்ல மூவ் மக்களே இது. சர்வதேச அரங்கில் ஈரான் மேலே ஒரு மதிப்பு கிரியேட் ஆகிற மாதிரி தான் இந்த மூவ் அமைஞ்சிருக்கு. இவங்களை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நைன்டீன் செவன்ட்டியில் பிறந்தவங்க. இந்த பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, இதில் டாக்டரேட் முடித்தவங்க. அது எந்த யூனிவர்சிட்டி தெரியுமா? ஸ்காட்லாண்டோட ஹெரியட் what university இருக்குல்ல, இதில் எடின்பிரா கேம்பஸில் இந்த டாக்டரேட்டை முடிச்சிருக்காங்க. ஒரு பாசிட்டிவான செய்தியை சொல்லிட்டேன்னா, இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் சார்ந்து பார்க்க போகிறோம். சவுதி அரேபியா அண்ட் இஸ்ரேல் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில சமீப காலமாக பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த மூணு பேரும் ஒரே கூட்டம் தான். அதாவது சவுதி, இஸ்ரேல் ரெண்டு நட்பு நாடு. இந்த ரெண்டு நாடுகளும் அமெரிக்காவுக்கு மிகச்சிறந்த நட்பு நாடுகள். ஸோ மூணு தரப்பும் பெரிய நட்பு நாடுகள் தான். ஆனால் சமீபத்தில் பாலஸ்தீனை எதிர்த்து இஸ்ரேல் வார ஆரம்பிச்சதில்ல, இந்த பாலஸ்தீன மக்களை அவ்வளோ பேரை கொன்று குவிச்சு, இதில் மார்க்க ரீதியாகவே சவுதிக்கு இஸ்ரேல் மேலே சம கோபம். இதனால் ஓப்பனாக கண்டிச்சு அறிக்கை விட்டுருந்தாப்புல. யாரு? சவுதியோட பட்டத்து இளவரசரான இவர். அந்த அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருந்தாரு, இது போல் ஃப்ரீ பேலஸ்தீன் அப்படின்றதான் உலக நாடுகள் எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நேரத்தில் போயிட்டு பேலஸ்தீனே சிதைக்கிறீங்களே, இஸ்ரேலோட இந்த போக்கை ஏற்றுக்கவே முடியாது, கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணுறோன்னு ஜியானிஸ் ரிஜிம் அது இதுன்னு என்னென்னமோ வார்த்தைகளை பயன்படுத்தி ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருந்தாப்புல. இதை அமெரிக்கா பார்த்து, ஆஹா விட்டா சவுதி அரேபியா இஸ்ரேலும் அடிச்சுக்கும் போல இருக்கு, நாம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுக்கு இடையில இணக்கமான உறவை ஏற்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கு அமெரிக்கா. ஏன்னா மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்கா கை ஓங்கி இருக்குன்னா அதுக்கு சவுதியும் இஸ்ரேலும் தான் பெரும்பாலான காரணம். இந்த ரெண்டும் முறைச்சிக்கிட்டு பிரிஞ்சிடுச்சுன்னா அமெரிக்காவோட பலம் இருக்குல்ல மிடில் ஈஸ்டில், அது அப்படியே சரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பயத்தில் அமெரிக்கா இருந்துட்டு இருக்கு. சரின்ட்டு முதல்ல அவங்க ட்ரை பண்ணாங்க, வேலைக்காகல. ரெண்டாவது முறையும் ட்ரை பண்ணாங்க, வேலைக்காகல. இப்போ மூணாவது முறையாக இந்த ரெண்டு நாடுகளையும் நார்மலைசேஷன் பண்ணுற டீலை எப்படியாவது புஷ் பண்ணிடுவோன்ட்டு இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பைடன் தலைமையில். ஆனால் இந்த முறையாச்சும் பழிக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கம்மின்ற மாதிரி தாங்க தெரியுது. இது எதுவும் கசிஞ்ச தகவல்லாம் கிடையாது. அமெரிக்காவோட நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குல்ல, இதோட ஸ்போக்ஸ் பர்சனான ஜான் கிர்பி இந்த மனுஷன் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நார்மலைசேஷன் பண்ணுற ப்ராசஸ் இருக்குல்ல, இது சார்ந்து சவுதி இஸ்ரேல் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில சுமூகமாக்குற முயற்சி இருக்குல்ல, இதில் பைடன் ரொம்ப தீவிரமாக இருக்காரு. நம்மளோட அதிபர் தேர்தல் நடக்க போகுது பாருங்க அமெரிக்காவில். இதுக்கு முன்னாடியே நாங்கள் இந்த கான்ஃப்ளிக்டை சரி கட்டிடணும்னு நினைக்கிறோம். இந்த இஸ்ரேலுக்கும் சவுதிக்கு இடையில முறைச்சிக்கிட்டு இருக்க கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, இதை பைடன் அவர்கள் அதிபராக இருக்கும்போதே இதை செய்யணும்னு ஆசைப்படுறாருங்க. பிராந்திய அமைதி இருக்குல்ல, இதுக்கு உடன்படிக்கை ஒன்று தான் ஒரு தீர்வாக அமையும்னு இவர் சொல்லியிருக்காரு. ஆனால் மக்களே, சவுதி எந்த நேரமும் ஈரான் பக்கம் முழுமையாக சாயலாம், அதுக்கான சமிகைகளும் நிறைய போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு தான் அமெரிக்கா முந்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் போயிட்டா நமக்கு டேஞ்சரு, நம்ம பக்கமே சவுதி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அதுவும் அமெரிக்க அதிபர் தேர்தலுக்குள்ளேன்னு சொல்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு தெரியல. அடுத்து ஹமாஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. என்னன்னா, புனித போர்க்களத்தில் நீங்களே இணையத்துக்கு வாங்க அப்படின்ட்டு இந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, இவங்க எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. ஏன்னா இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, காசால மட்டும் அட்டாக் பண்ணல மக்களே, வெஸ்ட் பேங்க்லேயும் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக பேலஸ்டைன்ற ஒரு நாடு நாடுன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, காசாவும் வெஸ்ட் பேங்க்கும் இல்லைன்னா பேலஸ்டைனே கிடையாது. பேலஸ்டைன்ற ஒரு பேருக்காச்சும் ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த ரெண்டு நிலப்பரப்புகளும் தேவை. அதில் ஒன்றை ஏற்கனவே இஸ்ரேல் கபலீகரம் பண்ணிட்டாங்க காசாவை, அடுத்து வெஸ்ட் பேங்க்லேயே காலை வச்சிருக்காங்க, அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் ஹமாஸ் புனித போர்க்களம்னு டேர்ம் பண்ணுறாங்க. ஸோ இந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்லாம் களத்தில் குதிங்க, இஸ்ரேல் காசாவை தாண்டுறது பெரிய தவறுன்னு சொல்கிறாங்க. இஸ்ரேலோட வார்த்தைகள் என்ன, காசா வார் மட்டும் தானே, அப்போ அங்கே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, எதுக்காக வெஸ்ட் பேங்க் வரணும்? இதனால் இந்த போர் இருக்குல்ல இப்போ எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சுன்னு ஹமாஸ் சொல்லுது. நிறைய சர்வதேச அவதானிகளும் முதல்ல கணிச்ச விஷயம் இதுதான், இந்த போர் எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது, எக்ஸ்டெண்ட் ஆக ஆக மிடில் ஈஸ்ட் முழுக்க போர் வெடிக்கும், மிடில் ஈஸ்ட் வார் அப்படின்றது வேர்ல்டு வாராக மாறும்னு ஹமாஸ் இப்போ கிட்டத்தட்ட அதுதான் சொல்லுது. இவங்க காசால மட்டும் இல்லாமல் வெஸ்ட் பேங்க் வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்கன்னு. ஆக்சுவலாக இஸ்ரேலுக்கு இது பேக் ஃபயரோ, ஏன்னா காசால நினச்சதை சாதிச்சுட்டு இருந்தது இஸ்ரேலு, தேவையில்லாமல் வெஸ்ட் பேங்க் பக்கம் காலை வச்சு விஷயத்தை இப்படி திருப்பி விடுற மாதிரி மாறி இருக்குங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணாலும் அமெரிக்கா கண்டிக்க போகிறது கிடையாது, அதோட போக மூவ் போயிட்டு தான் இருக்கும். சரி அதை விடுங்க. அடுத்த ஒரு கொடுமை நடந்திருக்கு பாருங்க.
இதில் தாக்கப்பட்டவங்க ரெண்டு தரப்புக்கும் சம்மந்தமே படாதவங்க. ஐடிஎஃப்பும் கிடையாது, ஹமாஸும் கிடையாது. ஆனால் தாக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா? நடந்திருக்கு. இந்த காசாவோட வாடி காசா பிரிட்ஜ் செக் பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. ஒரு பாலம் சார்ந்து இருக்க ஒரு செக் பாயிண்ட். இதை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது ஐடிஎஃப், இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ். இந்த பிரிட்ஜில் இருந்து சில கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு கார் ஒன்று வந்திருக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுதா? இந்த கார் தான் நம்ம டபிள்யூஎஃபின்னு சொல்லுவோம் பாருங்க, வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம். அதாவது ஐக்கிய நாடுகள் சபை இருக்குல்ல, அதோட நேரடி கட்டுப்பாட்டின் கீழே வர ஒரு அமைப்பு, ஓகேவா? இந்த டபிள்யூஎஃப்பி காரை சுட்டிருக்காங்க. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை மக்களே, சல்லடையாக ஓட்ட போட்டு வச்சிருக்காங்க காரை. இந்த கார் எதுக்கு வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த பசியில் வாழ்கிற மக்கள் இருக்காங்களே, அவங்க சார்ந்த டேட்டாவை ஃபுல்லாக சேகரிக்கிறதுக்காக இருக்கட்டும், அந்த மக்கள் சார்ந்த பொருட்களை கொண்டு போகிறதுக்காக இருக்கட்டும், இதுக்காக கிளம்பி வர காரு இது. இதில் வேற ஹமாஸ் அமைப்புலாம் ஊடுருவுறாங்க, ஹெஸ்புல்லா வருதுன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க யார் பண்ணான்னு, இஸ்ரேலு. இந்த நியூஸ் கன்ஃபார்ம் மக்களே, ஃபேக் கிடையாது, தகவல் கிடையாது, இது கன்ஃபார்ம். யார் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கா தெரியுமா? இந்த மனுஷன் தான், யூஎன் ஸ்போக்ஸ்மேனான ஸ்டீஃபன் டுஜாரிக். என்னென்ன சொல்கிறாப்புல, ஹியூமானிட்டேரியன் வெஹிக்கிள் அப்படின்னு ஆழமாக அதில் எழுதியிருக்குல்ல, அந்த காரில் முன்னாடி பின்னாடி தெளிவாக தானே குறிப்பிட்டிருக்கு. இருந்தாலும் பத்து முறை சுட்டிருக்கீங்க, அதுவும் ஃப்ரண்ட் விண்டோ இருக்குல்ல, அதை எய்ம் பண்ணி சுட்டிருக்கீங்க. உங்களோட நோக்கம் என்ன? டிரைவரை முதல்ல சுட்டு காலி பண்ணணும், கொல்லணும், அப்போ தான் கார் மூவ் ஆகுது. இந்த நோக்கத்தில் தானே டார்கெட் பண்ணி ஃப்ரண்ட் விண்டோஸை சுட்டிருக்கீங்க. இஸ்ரேல் படையினர் செஞ்ச இந்த செயல் இருக்குல்ல, கொஞ்சம் கூட நியாயமே கிடையாதுன்னு புலம்பியிருக்காருங்க. இவர் புலம்புனா ஐநா புலம்புறதுக்கு சமம். இஸ்ரேல் ஐநாவை புலம்பு வச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் ஐநாவால் ஒன்றுமே பண்ண முடியல பார்த்தீங்களா? கேட்க தான் முடியுது, உடனடியாக போகிற நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு. ஆனால் ஸ்டெப்பு பெருசாக எடுக்க முடியல. எப்படி இருந்த காசா இப்போ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடையில ஒரு சிகப்பு நிற கோடு போதில், அது வேற எதுவும் இல்லை, இஸ்ரேல் காசாவை கிட்டத்தட்ட ரெண்டாக பிளவுபடுத்தி வச்சிருக்காங்க. அதாவது இது எல்லாமே பார்டர் கிடையாது, செக் பாயிண்ட்ஸு. இப்போதைக்கு செக் பாயிண்ட்ஸுன்றாங்க. சில வருஷங்கள் உருண்டோன்னா இது கூட பார்டர்னு சொல்லுவாங்களோ என்னவோ, யாரு கண்டா. இது வரைக்கும் எங்கள் பகுதி, அது வரைக்கும் உங்கள் பகுதின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த செக் பாயிண்ட்ஸுன்ற விஷயத்தை பேஸ் பண்ணி எல்லாத்தையும் அப்படியே பிரிச்சுட்டாங்க. ஒட்டுமொத்த காசாவையும் பிரித்து வச்சிருக்காங்க. பாதுகாப்பு பகுதி இது, அது பாதுகாப்பற்ற பகுதி, தாக்குதல் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு வார் ஜோன் இருக்குல்ல, அதை ஒட்டுமொத்தமாக உள்ள இருக்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆப்போசிட்ல இருக்கிற அந்த சைடு இந்த செக் பாயிண்ட்ஸ் இருக்கு பாருங்க. இதில் பர்டிகுலராக இந்த நெட்சாரிம் காரிடார் இருக்குல்ல, இந்த இடத்துல அமைஞ்சிருக்க அமைவிடங்களை இப்போ முழுமையாக பாருங்க, உங்களுக்கே புரியும் எவ்வளோ பெரிய மூவை இஸ்ரேல் இங்கே எடுத்திருக்காங்கன்னு. இதில் இந்த இடம் இருக்குல்ல, இது யூஎஸ் பில்ட் பண்ணதுங்க. ரெண்டாவது இங்கே இருக்க spot Al Rashid check point. மூணு இங்கே வாங்க, கொஞ்சம் அப்படியே டிஸ்டன்ஸ் விட்டு சலா அல்தின் செக் பாயிண்ட் இருக்குல்ல, அது இங்கே அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி உங்களுக்கு மேலேருந்து கீழே பாட்டம் வரைக்கும் இந்த ரஃபா கிராசிங் இருக்குல்ல, அது வரைக்குமே இஸ்ரேல் செக் பாயிண்ட்ஸாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேல் இந்த காசால அவங்க நினைக்கிறத அச்சீவ் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கமும் செம அட்டாக்குங்க இஸ்ரேல் மேலே.
இஸ்ரேல் சவுத்தில் பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அடிக்கிறாங்க. இப்போ நார்த் இஸ்ரேலில் ஆல்ரெடி ஹெஸ்புல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, செம்மடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு தரப்பும் ஒரே டைமில் இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க சொல்லி வச்ச மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்க்குறப்ப ஹமாஸ் அடிக்கும், அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு ஹெஸ்புல்லா அடிக்கும். ஆனால் இப்போ சமீப காலமாக ரெண்டு அமைப்பு சேர்ந்து ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. உச்சகட்ட தீ மக்களே அங்கே இருக்க வனப்பகுதிகளில் சர்வநாசம் ஆயிட்டு இருக்கு. இந்த ஹமாஸ் படையினர் இருக்காங்களே, தாக்குதல் யுக்தியில் புதுசாக சில விஷயங்களை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதாவும் தகவல் வந்துட்டு இருக்கு. அடுத்து சிரியாவோட எல்லை, இந்த பகுதியிலையும் ஐடிஎஃப் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த அட்டாக்ல இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல ஃபராஸ், இவர் பேர், ஹெஸ்புல்லாவோட ஒரு பிரதான தலை, இந்த பெருந்தலை. இவரை ஐடிஎஃப் கொன்னுட்டாங்க. ஏற்கனவே பல பேரை டார்கெட் பண்ணி தூக்கிட்டாங்க. பர்ஃபெக்டாக ஸ்கெட்சை ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி தூக்கிட்டாங்க. அடுத்து ஃபெராஸையும் இப்போ தூக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக இவர் என்ன வேலை பார்த்துட்டு இருந்துக்காப்புல, இந்த பாலஸ்டீனியன்ஸ் இருக்காங்களே பொதுமக்கள், இவங்களை ஹெஸ்புல்லால இணைக்க வச்சு சண்டை போட வைக்கிற வரைக்கும் டாஸ்க் இவருக்கு தானா, ஆட்கள் சேர்க்கறது. அந்த வேலையை பார்த்துருந்த பர்சன் தான் இந்த ஃபராசா. இவர் தான் இப்போ ஐடிஎஃப் தூக்கியிருக்கு. இவர் மட்டும் இல்லை, இவர் கூட காரில் பயணித்த மூன்று முக்கியமான பாலஸ்தீன வீரர்கள் அவங்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. யார் அடிச்சிருக்கிறது? ஐடிஎஃப். அந்த ஒரே ஒரு காருன்ற டார்கெட் ஆச்சு காலி பண்ணி நாலு பேரை முக்கியமான ஆட்களை தூக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஹெஸ்புல்லா சும்மா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஏற்கனவே எங்களோட முக்கியமான தலைகளை தூக்குறீங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க அட்டாக்கை இஸ்ரேல் மேலே பெருசாக பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ இது பத்தாதுன்னு இவரோட தூக்கியிருக்காங்களா, ஹெஸ்புல்லா கண்டிப்பாக இந்த முறை அடிக்க போகுது. அதுவும் சிரியா பார்டரில் வேற நடந்திருக்கு. சிரியா பார்டரில் அதே இடத்துல தான் ரஷ்யாவோட படைகளும் இருக்குது, இந்த சிரியாவோட கவர்மெண்ட்டை காப்பாற்றுறதுக்காக. ஸோ புட்டினோட ஆசீர்வாதத்தோடவே ஹெஸ்புல்லா அடுத்த அட்டாக் இஸ்ரேல் மேலே முன் வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு விஷயம் நடக்குதுன்னா இந்த சகுனம்லாம் பார்ப்பாங்க பார்த்தீங்கன்னா சில பேர், அவங்க இந்த விஷயத்த சகுனத்தை கூட கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்திருக்குன்னா, த ஹெக்ட் மியூசியம் அப்படின்ற ஒன்று இஸ்ரேலோட ஹைஃபா இருக்குல்ல, அந்த பகுதியில் இயங்கிட்டு இருக்கு. இந்த மியூசியமுக்கு நிறைய பேரும் போயிருக்காங்க பார்வையிடுறதுக்காக. அதில் ஒரு நாலு வயசு பையன் அவனும் போயிருக்கான். போனவன் என்ன பண்ணியிருக்கா, அது தெரியுதா உங்களுக்கு ஸ்க்ரீனில்? இந்த ஜாரை அப்படி தொட்டிருக்காங்க, கீழே விழுந்து உடஞ்சே போயிடுச்சு. கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஜார் இது. அதை அந்த பையன் லைட்டாக தொட்டு அது கீழே விடவே உடஞ்சே போய் வீணாயிட்டு இருக்கு இப்போ அது. இதுக்கப்புறம் அந்த பையனோட அப்பா இருக்கார்ல, பதறி போயிட்டு இருக்காரு. கண்ட்ரியில் ஏற்கனவே இவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இதனுடைய பையனால எதனா பிரச்சனை கிரியேட் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் அங்கே இருக்க செக்யூரிட்டி கார்டிட்ட போய் புலம்பிருக்காரு. ஐயோ என் பையன் தள்ளிலா விடலங்க, தொட்டான் கீழே விழுந்துச்சுங்க, சாரிங்கன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. அந்த மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்க பெரிய மனசு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை எஸ்கலேட் பண்ணவே இல்லை, விட்டா இங்கே அப்படியே சாதாரணமாக. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை தான் பல பேர் அவசரமாக இப்போ எடுத்து கனெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலில் எந்த அளவுக்கு அறிவார்ந்த டெக்னாலஜிஸ் அப்படி இருக்கு ஆகா ஓஹோன்னு பேசுகிறோமோ, அதுக்கு இணையாக மூட நம்பிக்கைகளும் உள்ள அதிகமாக இருக்கிறதா ஒரு டாக் இருக்குது. இந்த ஐந்து உயிரினங்களை வச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணுற மாதிரிலாம் நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் அபசகுனம் நீங்கள் கருதுறீங்களா மக்களே? மிகப்பெரிய அழிவு சார்ந்து அது இஸ்ரேலுக்கோ இல்லை இஸ்ரேலுக்கு எதிர்த்தரப்போ அதையும் இதையும் கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்களா? எனக்கு நம்பிக்கை இல்லை, ஜஸ்ட் உங்ககிட்ட கேட்குறேன், அவ்வளோதான். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமல் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இஸ்ரேல் மேலே அடுத்த அட்டாக்கை செய்ய போகிறது யார்? ஈரானா, ஹெஸ்புல்லாவா, இல்லை புதுசாக அந்த லிஸ்ட்டில் வந்திருக்க ஹவுதீஸா? உங்களோட கருத்துக்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.